Hi friends, Shanmugam Bharani serial promo பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம சண்முகம் வந்து கூழ் தண்ணியில் குளிச்சதால உடம்பு சரியில்லாமல் போயிடுது. எல்லாருமே போர்த்துக்கோ அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் சண்முகம் வந்து பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காங்க. எனக்கு என்னோட வைராக்கியம் தான் முக்கியம் இல்லை, யாருக்காக நான் இந்த விரதம் இருக்கேன், என் தங்கச்சி வயிற்றுல இருக்கிற குழந்தைக்காகத்தானே, அதனால நான் எவ்வளோ வேணாலும் தாங்கிப்பேன், போர்க்கெல்லாம் கூடாது, விரதத்தை நல்லபடியாக முடிச்சே ஆகுவேங்கிற மாதிரி சண்முகம் வந்து பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம சவுந்தரபாண்டி என்ன ஆனாலும் சரியில்லை, இந்த மூணு நாளும் எப்படி இந்த விரதத்தை முடிக்கிறேன்ட்டு நானும் பாக்குறேன், முதல் நாளே நீ படுத்த படுக்கையே ஆக போற அப்படின்னுட்டு சவுந்தரபாண்டி யோசிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து பரணி வராங்க. பரணி வந்து சண்முகம் படுக்கிறத பார்த்ததும் டே என்ன ஆச்சுடா அப்படிங்கிறாங்க. பாரு பரணி, சொல்ல சொல்ல அண்ணன் கேட்கதே இல்லை, நீ ஆச்சு என்னன்னு கேளு, காய்ச்சல் அடிக்குது அண்ணன், அட்லீஸ்ட் கஞ்சாச்சும் குடிக்குதுல்ல, கஞ்சாச்சும் குடிச்சு மாத்திரை போட்டா தானே சரியாகும் அப்படின்னு போது உடனே பரணி வந்து செக் பண்ணி பாக்குறாங்க. காய்ச்சல் வந்து கொதிக்குது. ஐயோ என்னடா இப்படி காய்ச்சல் கொதிக்குது, இங்க பாரு, இதுக்கு உடனே இன்ஜெக்ஷன் போட்டே ஆகணும், முதல்ல கஞ்சி குடிச்சிட்டு மாத்திரை சாப்பிடு, மாத்திரை சாப்பிட்டா மட்டும்தான் உனக்கு உடம்பு சரியாகும் அப்படின்னு போதும் இங்க பாருல, என்ன நடந்தாலும் சரி பச்சை தண்ணி கூட என் பல்லுல படாது, நான் பரவாயில்ல, இந்த விரதத்தை முடிப்பேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு, எனக்கு அந்த முருகன் துணை இருக்கான், அதனால யாரும் எதுவும் சாப்பிட தர வேணாம் அப்படின்னதும் முட்டாள்தனமா பேசாத, இங்க பாரு மருந்து சாப்பிட்டு ஊசி போட்டா மட்டும்தான் உனக்கு காய்ச்சல் குணமாகும், இல்லைன்னா பெருசா பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதா இருக்கும்டா, சொல்றத புரிஞ்சுக்கோ அப்படின்னதும் இங்க பாருல, அதான் சொல்றல்ல எனக்கு அதெல்லாம் வேணாம் அண்ணன், எதுக்குன்னு பிடிவாதம் படிச்சிட்டு இருக்க, எனக்காக ஒண்ணு நீ கஷ்டப்பட வேணாம்டா, வேணும்னா இந்த விரதத்தை வந்து என் ஹஸ்பண்டே பாக்கட்டும், தயவு பண்ணி பிளீஸ்னா எங்களுக்காக அட்லீஸ்ட் ஊசாச்சும் போட்டுக்கோ அப்படின்னதும் என்னல பேசிட்டு இருக்க, இங்க பாரு முருகன் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா, அவர் எனக்கு துணையா இருப்பாரு, அதனால நான் இந்த விரதத்தை முடிச்சே ஆகுவேன் அப்படின்னு போதும் உடனே நம்ம பரணி வந்து என்னடா நீங்க எந்த காலத்துல இருக்கீங்க, முட்டாள்தனமா பண்ணிட்டு இருக்க சண்முகம், நீ உயிரோட இருந்தா தான் விரதத்தை நல்லபடியா முடிக்க முடியும், நீ என்ன பிடிச்சி முடிக்க முடியும், நீ என்னடா இப்படி பேசிட்டு இருக்க, ஆமா நீங்க எல்லாம் எந்த காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கீங்க, ஒரு சாமியாரு சொன்னானா அதை இவர் பண்ணிட்டு இருக்காராம், உண்மையிலேயே உங்களெல்லாம் எந்த வர்க்கத்துல சேர்க்கிறனே தெரியலங்கிற மாதிரி பரணி வந்து திட்டிட்டு இருக்காங்க. இங்க பாருல, இது நம்மளோட நம்பிக்கைகள், அதனால கடவுளுக்கு பண்றதுல குறை சொல்லிட்டு இருக்காத அப்படின்னு போது இல்ல இங்க பாரு முதல்ல உன் உயிர் முக்கியம், மாத்திரம் இருந்த போடு அப்படின்னு சவுந்தரபாண்டி சொன்னதும் மாமா என்ன நடந்தாலும் சரி கண்டிப்பா நான் இந்த விரதத்தை முடிக்க போறது உறுதி, அதனால எனக்கு எதுவும் வேணாம், தயவு பண்ணி எல்லாரும் கொஞ்சம் சத்தம் போடாம இருக்கீங்களா அப்படின்னதும் எல்லாரும் அமைதியாயிடுறாங்க. இசக்கி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே நேரா முருகன் கோயிலுக்கு போய் அழலுன்னு அழுதுட்டு இருக்காங்க. முருகா, உனக்காக தானே என் அண்ணன் வந்து கஷ்டப்பட்டு விரதம் இருக்கு, அவருக்கு போய் இப்படி ஒரு சோதனையை கொடுத்துட்டே, தயவு பண்ணி என் அண்ணனை வந்து காப்பாத்து அப்படின்னு சொல்லி இசைக்கு வந்து கெஞ்சி அழுதுட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்து நம்ம சமூகத்துக்கு விபூதி எல்லாம் வச்சு விடுறாங்க. கவலைப்படாதுன்னு, அந்த முருகன் உன்னை கைவிட மாட்டாரு, நீ உண்மையான பக்தியோட இருக்க, என்ன சூழ்ச்சி நடந்தாலும் அந்த முருகன் உன்னை கைவிட மாட்டான் அப்படின்னு சொல்லி விபூதி எல்லாம் வந்து சாத்தி விடுறாங்க. அங்க பார்த்தோம்னா கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம சண்முகத்துக்கு வந்து முருகனோட அருளால உடம்பு சரியாயிடுது. இங்க பாரு, அண்ணனுக்கு காய்ச்சல் நின்று போயிடுச்சு அப்படின்னது சவுந்தரபாண்டியன் சனியனும் அதிர்ச்சி ஆகுறாங்க. இல்ல இவனும் கிடந்த கிடையில கிட்டத்தட்ட மேலோகம் போற அளவுக்கு வந்துக்கணும், என்னடா அவ்வளவு சீக்கிரம் இவனுக்கு இவ்வளவு சீக்கிரமா இவனுக்கு குணமாயிட்டு அப்படின்னு போதும். அதான் ஐயா எனக்கு ஒண்ணும் புரியல, ஒருவேளை முருகனோட அருளோ, டேய் சும்மாறா அப்படின்னு சவுந்தரபாண்டி சனின்னு திட்டிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் இசைக்கு எல்லாருமே அண்ணே எங்களால நம்பவே முடியலன்னா ஆச்சரியமா இருக்கு, எல்லாம் அந்த முருகன் தான் அண்ணா. ஆமா அண்ணே, முருகன் நான் வேண்டின வேண்டுதல கைவிடல அப்படின்னு இசைக்கு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆமால எப்படியாச்சும் இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு, நான் விரதத்தை முடிச்சே ஆகுவேங்கிற மாதிரி சமூகம் வந்து வைராக்கியத்தோட இருக்காங்க. அடுத்தடுத்த திட்டங்கள் சவுந்தரபாண்டி போடத்தான் போறாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.